இங்கு கயல் அருகில் சென்றவன் அவள் தலைமுடியை தன் கைக்குள் கோதி அவன் நெஞ்சில் அவள் முகத்தை அழுத்தி பிடித்திருக்க மூச்சுக்காக தவித்து கொண்டிருந்தாள் பேதை. இந்திரனின் கோபம் அனலாய் கொதித்தது. என்னடி நினைச்சிட்டு இருக்க? யார் நீ? இந்த வீட்டு வேலைக்காரியா? எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தைரியமா சொல்லிட்டு இருக்கியா? உன்னை இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி தான் ட்ரீட் பண்றேன்னு சொல்லாம சொல்றியா? அதுவும் அவன்கிட்ட. என்னடி என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா? அவன் பிடியில் அவள் தலை மேலும் கீழும் அழுந்த மூச்சு விடவும் திணறியவள் தட்டு தடுமாறி, மாமா விடுங்க மாமா வலிக்குது என்று கூற, வலிக்குதா? எனக்கு இது போதாது. நீ என்னை அவமானப்படுத்த நினைக்கிற ஒவ்வொரு நொடியும் உனக்கு வலிக்கிற மாதிரி தாண்டி நடந்துப்பேன். என்ன என்ன சொன்ன நீ? எனக்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா? அதப்படி நீ சொல்லலாம்? கயலின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருகியது. அவனுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. அவன் கோபம் அவளை நிலைகுலைய வைத்தது. ஆனால் சில நொடிதான். பின் அவள் பலம் முழுவதையும் சேர்த்து அவனை தள்ள அவன் எங்கே விழுவது? ஆனால் அவள் தள்ளியதில் அவன் பிடியில் இருந்து விலகிவிட்டாள். கண்களை துடைத்தவள், ஏமாமா நானா சொன்னேன்? நீங்க தானே சொன்னீங்க. சொன்னது மட்டுமா? விவாகரத்து கூட போட்டாச்சே. இனி நீங்க யாரோ நான் யாரோ தான். இங்க பாருங்க மாமா, என்ன இப்படி தொட்டு பேசுறது இதுவே கடைசியா இருக்கட்டும் என்றவளுக்கு அந்த இடத்தில் நிற்க பிடிக்கவில்லை. ஏன் அவன் முகத்தை கூட காண துளியும் விருப்பமில்லாமல் அங்கிருந்து தன் அறைக்கு சென்று விட்டாள். இந்திரன் தான் அவள் பேசிய வார்த்தைகளை நம்ப முடியாது அங்கேயே நின்று விட்டான். தன் தலையை இறுக்கமாய் கோதி பெருமூச்சு ஒன்றை விட்டவனுக்கு அவள் மனதை எந்தளவில் காயப்படுத்தியிருந்தாள் அவள் இப்படி பேசியிருப்பாள் என்று இப்போதுதான் தோன்றியது. காலம் கடந்த பின் சூரிய நமஸ்காரம் என்பது போல் என்ன செய்வது? சிலரின் அருமை அவர்கள் அருகாமையில் இருக்கையில் தெரிவதில்லை. அவன் கோபம் முழுவதும் அவளை வேலைக்காரி என்று கூறிவிட்டாள் என்பதில்தான் இருந்ததை தவிர அதை முதலில் கூறியது தான் என்பதை மறந்தே விட்டான். அவன் மாலினியை பற்றி பேசிய போது அவள் உலகம் சுக்குநூறாக உடைந்தது. விவாகரத்து ஆனால் கூட தன் கணவன் இன்னொருத்தியை மனதில் சுமப்பதையே எந்த பெண்ணாலும் தாங்க முடியாது எனும் போது இவளால் அதை தாங்க முடியுமா? தன் அறைக்குள் சென்றவள் கதவை தாளிட்டு விட்டு நெஞ்சை பிடித்து கொண்டு தேம்பி தேம்பி அழுதாள்.
மாமா, என்னை கல்யாணம் செய்ய வந்தது வெறும் நடிப்பு தானா? என்னோட கழுத்துல தொங்குற இந்த தாலி வெறும் சடங்கு தானா? அவரு வேறொருத்திய மனதில் சுமந்து கொண்டு என்ன இதுக்காக இந்த சிறையில் அடைச்சாரு? தன் நெஞ்சை அழுத்தி பிடித்தவாறு உள்ளுக்குள் துடித்தாள். இந்திரனின் வார்த்தைகள் அவளின் தற்காப்பு அரண்கள் அத்தனையும் தகர்த்தெறிந்தன. வேலைக்காரி, அசிங்கம், துரோகம், இந்த வார்த்தைகள் அவளின் சுயமரியாதையை கொன்றன. தன் கணவனே தன்னை இழிவுபடுத்துவதை விட பெரிய வலி வேறென்ன இருக்க முடியும்? இதற்கும் சேர்த்து இந்திரன் வருந்தும் நாள் தூரமில்லை. ஒருபுறம் இப்படி இருக்க, மறுபுறம் துளசியின் வாழ்க்கையில் விளையாடும் வாசுகி. இது அசோக்கிற்கு தெரிய வருமா? இல்லை துளசியை மறைத்து விடுவாளா? அமைதி சூழ்ந்த இரவு நேரம். நிலவோ வானில் தனிமை பாடும். ஒருபுறம் அலைக்கடல் சீறும் ஓசை, மறுபுறம் மௌனத்தின் அழுகை கீதம். கண்களில் வழியும் கண்ணீர் துளிகள், தலையணை நனைக்கும் சோக வரிகள், இழிந்த கனவுகள் உடைந்து சிதற, இதயங்கள் இரண்டும் மெழுகாய் உருக, அறியாத வலிகள் ஆத்மாவை சுட்ட, எதிர்கால பயம் இருளை சேர்க்க, ஒருத்திக்கு கணவனின் கூரிய வார்த்தை, மற்றவளுக்கோ உறவின் கொடூர வார்த்தைகள். தூக்கம் தொலைந்த கண்கள் இரண்டும் விடியலை தேடும் தவிப்புடனே தன்னையும் அறியாமல் விழிகள் மூட, எப்போது முடிந்திரும் இந்த இரவு? புலர்ந்தது பொழுது. இருள் விலக ஒளி பரவ இன்னொரு புது நாள் பிறக்கிறது. ஆனால் இந்த நாள் ஏன் பிறந்தது என்ற வருத்தத்துடன் எழுந்து கொண்டாள் கயல்விழி. எழுந்தவள் குளித்து முடித்து ஒரு கத்தரிப்பூ நிறத்தில் சுடிதார் அணிந்து தலைக்கு குளித்திருந்தபடியால் அவள் சுருள் கேசத்தை இருபுறமும் முடியெடுத்து ஒரு கொண்டை பின்னில் அடக்கியிருந்தாள். அவள் குழந்தை சருமம் இன்னும் மின்ன முகத்தில் அத்தனை குழப்பத்துடன் மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். இந்திரன் காலையிலேயே அங்கு வந்துவிட அவன் வந்தது தெரியாதவள் அப்போதுதான் அவன் வந்து அமர்ந்திருப்பதை கண்டாள். எதுவும் பேசாது சமையல் கட்டுக்குள் நுழைந்தவளை பார்த்தவன், ஏய் இங்க வா என அழைக்க அவளும் ஏதோ பள்ளி மாணவி போல் அவன் முன் வந்து நிற்க, நான் உனக்கு என்ன சொன்னேன்? நீ என்ன செய்கிற? நான் சொல்ற எதையும் கேட்கவே கூடாதுன்னு இப்படி செய்கிறியா? நான் ரெடியாகித்தான் இருக்கேன் மாமா. ஹோ மேடம், ரெடியாகித்தான் இருக்கீங்களோ? உங்கள் லக்கேஜை அப்போ நான் போய் எடுத்துட்டு வரவா?
லக்கேஜா? இப்போ எங்கே தான் அப்படி கூட்டிட்டு போக போறாரு? இந்த ஜெயிலே என்னால் தாங்க முடியலை, எங்கன்னு சொல்லக்கூட மாட்டேங்கிறாரு என தனக்குள் நினைத்தவள் அதே சிந்தனையில் நிற்க அவள் முன் சென்று முகத்திற்கு நேரே சொடக்கிட்டவன் அவள் திரு திருவென விழிக்க, என்ன நான் சொல்றது காதுல விழ விழுதா இல்லையா என அழுத்தமாக வினவ, இதோ போய் எடுத்துட்டு வர்றேன் என்று மேலே சென்றவள் தன் பெட்டியை எடுத்துக்கொண்டு வேகமாக கீழே இறங்கி வந்தாள். அதில் அவ்வளவாக எதுவும் இல்லை. அவள் அன்னை அவசரமாக எடுத்து வைத்த நான்கு உடைதான் இருந்தது. அதைத்தான் இங்கு வந்ததிலிருந்து மாற்றி மாற்றி உடுத்துகிறாள். என்ன போகலாமா? ம் என்றவள் மனதில் மரகதத்திடம் கூறிவிட்டு செல்ல நினைத்து அவரை பார்க்க, அவரோ சமையல் கட்டிலிருந்து கயலை எட்டி பார்த்தார். கயல் கண்களாலேயே தான் போவதாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள். மரகதத்திற்கு இங்கு நடப்பது அனைத்தும் தெரிந்ததே. கயலை பிரியும் கவலை ஒரு புறம் இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு இனி செல்லும் இடமென்றாலும் சற்று நிம்மதியை தரட்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டார். தன் பையுடன் மீண்டும் நரகத்திற்கு செல்கிறேன் போலும். இவன் பிடியிலிருந்து இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகிறதோ என்ற பயம் ஒரு புறம், எங்கு செல்கிறேன் என்று தெரியாமல் அவன் பின் எந்த ஒரு உணர்ச்சியுமற்ற முகத்துடன் வந்தவளை கண்டவன் கண்களில் பட்டது அவள் நெற்றி வகுடில் பொட்டில்லாமல் இருந்தது. அப்படியே இறங்கி கழுத்தை பார்த்தான். அவன் கட்டிய தாலி கடனோ கடமையோ தெரியவில்லை, இன்னும் அவள் கழுத்தில் தொங்கிக் கொண்டுதான் இருந்தது. கொஞ்சம் வேகமா வந்தா என்ன, குறைஞ்சு போயிருவியா? அண்ணன் நட நடந்து வர்ற, சீக்கிரம் வந்து கார்ல ஏறு என்றதும் தன் கால்களை கொஞ்சம் வேகமாக நகர்த்தி காரின் அருகில் வந்தவள் சென்று பின் இருக்கையில் ஒரு பக்கம் தன் பையை வைத்துவிட்டு மறுபக்கம் தானும் அமர்ந்து கொண்டாள். இங்கு அழைத்து வரும்போது அவள் அங்குதானே அமர்ந்தாள். ஆனால் அப்போது இந்திரன் மனநிலை வேறு, இப்போது அவனின் மனநிலை வேறு. அவள் அவன் அருகில் அமர்ந்திருந்தால் அவன் மனம் துள்ளி குதித்திருக்குமோ என்னமோ. என்ன செய்வது, ஒரு சில வார்த்தைகள் நின்று கொல்லுமே. அதை விதைத்தவன் பலன் அனுபவிக்க வேண்டாமா? காரில் ஏறியவன் தன் முன்னிருந்த கண்ணாடியில் அவளை பார்த்தபடி காரை இயக்கினான். அவள் காரில் ஏறியவுடன் தலையை ஜன்னல் வழி திருப்பியவள் தெரியாத இடம் வெளியே வேடிக்கை பார்த்தவாறு இருந்தாள். அவன் தன் வீட்டிற்குத்தான் அழைத்துச் செல்கிறான் என்பது அவளுக்கு தெரியாது.
போனால் தான் தெரியும். ஏனென்றால் அவள் அன்று இருந்த மனநிலையில் பாதையை கவனிக்கவில்லை. அதிலும் அவன் அழைத்து போனது அதிகாலை பொழுதில் அல்லவா, அதுவும் ஒரு கைதியை விட மோசமாய். இன்று நிலை வேறு. அன்னபூரணியை ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு அழைத்து வந்திருந்தார்கள். ஹாலில் எல்லோருமே இருந்தனர், ஆதி இனியா உட்பட. கயல் இறங்கியதும் தான் தெரிந்தது தான் இப்போது எங்கு வந்திருக்கிறேன் என்று. அவன் பின்னால் சென்றவள் அன்னபூரணி வீச்சாரில் அமர்ந்திருக்க பதறிப்போய் அவர் அருகில் ஓடி மண்டியிட்டு அமர்ந்தாள். பாட்டிமா, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி இருக்கீங்க? தாத்தா நீங்க சரி சொல்லுங்க, பாட்டிமாக்கு என்னாச்சுன்னு. எல்லோரும் அமைதியாய் நிற்க அம்பிகா, நீ எதுக்கு இப்போ அழுற? நீ அழுது ஏற்கனவே உடம்பு முடியாம இருக்கிறவங்களை இன்னும் டென்ஷன் ஆக்கிறாத என்று கூற அன்னபூரணி தன் பேத்தி அழுவதை தாங்க முடியாமல், அம்பிகா எதுக்கு இப்போ சின்ன பொண்ணுக்கிட்ட இப்படி பேசுற? அவளுக்கு என் மேல பாசம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? தங்கம் இங்க பாரு, நீ அழுகிற அளவுக்கு பாட்டிமாக்கு எதுவும் இல்லை. வயசானா எல்லாருக்குமே உடம்பு தன் வேலையை காட்டும். நீ இப்போ இங்க வந்துட்டல்ல, எனக்கு எல்லாம் சரியாகிடும் என்று கூற கண்ணை துடைத்தபடி எழுந்தவள் பாட்டி அமர்ந்திருந்த சேரை பிடித்தபடி தலைகுனிந்து நின்றாள். பாட்டிக்கு உடம்பு முடியவில்லை, அதனால் தான் தன்னை இங்கு அழைத்து வந்திருக்கின்றார் என்று நினைத்தவள், பரவாயில்லை, இந்தளவு மனச்சாட்சி இருக்கிறதே என்று ஒரு பெருமூச்சை விட அதுவும் அவனிடம் இல்லை என்பது போல் பேச ஆரம்பித்தார் அம்பிகா. பாட்டிக்கு உடம்பு முடியவில்லை, அதனால் தான் தன்னை பார்க்க வேண்டுமென்று பாட்டி வரவழைத்திருக்கின்றார் என்று சிந்தனையில் நின்றவள் முன் வந்து நின்றார் அம்பிகா. இங்க பாரு கயல், அம்மா உடம்பு முடியாம இருக்காங்க. நீ அவங்க கூடவே இருந்து அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும். நல்லா கேளு, நீ அவங்கள விட்டு ஒரு நிமிஷம் கூட விலகக்கூடாது, புரிஞ்சுதா? கயலுக்கு புரிந்ததோ இல்லையோ, அன்னபூரணிக்கு தன் மகளின் திட்டம் நன்றாகவே புரிந்துவிட்டது. தனக்குள் சிரித்து கொண்டே, அம்பிகா, நான் ஒன்றும் சின்ன புள்ளை இல்லை, என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும். இந்த வீட்டு மூத்த மருமகள் அவள், அவளை என்ன வேலைக்காரன் நினைச்சியா நீ? அன்னபூரணியா தன் மகளை எதிர்த்து இப்படி பேசுவது என்று வாயடைத்து போய் நின்று பார்த்தார் காசியப்பன். அன்னபூரணியும் ஏதோ கோபத்தில் தான் அம்பிகா இப்படி நடந்து கொள்கிறாள். என்னதான் இருந்தாலும் இந்திரன் அவள் மகன் அல்லவா, கயலை தன் மருமகளாக ஏற்றுக்கொள்வார் என்று நம்பிக்கையுடன் இருந்தவர் நம்பிக்கையை அன்று விவாகரத்து பத்திரத்தை இந்திரன் கொடுக்கும் போது எதுவும் பேசாமல் அவன் செய்வது சரி என்பது போல் நடந்து கொண்ட விதத்திலேயே அன்னபூரணிக்கு தெரிந்துவிட்டது அம்பிகாவின் மனநிலை இனி எப்போதும் மாறப்போவதில்லை. கூட பிறந்த தம்பியையே இத்தனை வருடமாய் மன்னிக்காதவள் கயலையா மன்னிக்கப் போகிறாள்?
இனியும் அவள் திருந்தப் போவதில்லை. நான் தான் அவளை திருத்த வேண்டும். அதுவும் உறவுகளின் அருமையை புரிய வைத்து அவளை திருத்த வேண்டும் என்று உறுதியாய் நினைத்து விட்டார். ஆனால் இவர் நினைப்பது நடக்குமா? என்னதான் தன் மகளை திருத்த நினைத்தாலும் கயல் மனதில் இந்திரனுக்கு இடமுண்டா? அம்பிகாவோ, அம்மா என்னம்மா, நான் உங்களுக்காகத்தான் அவளை இங்கே வர வச்சது. நீங்க என்னையவே தப்பா நினைச்சு பேசுறீங்க. இங்க பாரு அம்பிகா, நீ சொல்றது சரியா இருந்தா நான் எதுவும் பேசாம கேட்டுப்பேன். ஆனா இந்த விஷயத்துல இனி நான் தான் முடிவெடுப்பேன். சரிம்மா, கடைசியா நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க? தன் தாயின் உடல் நலம் குறித்து தெரிந்ததால் அவர் வழியில் செல்வது போல் சென்று இந்த பிரச்சனையை சரி செய்யலாம். ஏதோ பேத்தி பாசத்தில் பேசுகிறார். உடம்பு கொஞ்சம் சரியானதும் தான் நினைத்ததை நடத்தலாம். எப்படியும் இந்திரன் தன் பேச்சை மீறமாட்டான் என்று நினைத்து அம்பிகா கூற, கயல் இங்கேயே இருக்கட்டும், வேலைக்காரியா இல்ல, இந்த வீட்டு மூத்த மருமகளா. சரிம்மா, உங்க இஷ்டம். கயல், நீ கொஞ்சம் மேலே வா, அம்மாவுக்கு என்ன மருந்து எப்போ கொடுக்கணும்னு சொல்றேன். அவள் முகம் கூட பார்க்காமல் திரும்பி நடந்து கொண்டே கூறி அம்பிகா மேலே செல்ல அவருடனே இந்திரன் வைத்தீஸ்வரன் இருவரும் வெளியேறினர். அங்கு நின்ற இனியா ஓடி வந்து கயலை அணைத்தவள், அண்ணி நான் இப்போதான் உங்களை பார்க்குறேன், எவ்வளோ அழகா இருக்கீங்க, ஏன் அண்ணி எங்களை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா? கயலோ எதுவும் பேசாமல் அங்கு அமைதியாகவே நின்றாள். இங்கு இருப்பவர்களுடன் நெருங்கி பழக வேண்டும், அவர்களிடத்தில் நல்ல பெயர் வாங்க வேண்டும், அவர்கள் மனதை புரிந்து நடக்க வேண்டும். அந்த எந்த கவலையும் அவளுக்கு இல்லை. அவள் வேலை உண்டு அவள் உண்டு என்று இருப்பதுதான் அவளுக்கும் நல்லது, இங்கு இருப்பவர்களுக்கும் நல்லது என நினைத்து விட்டாள். ஒரு வருடம் முடிந்து இங்கிருந்து செல்லும் போது தான் சென்றதற்காக இங்கு யாரும் கவலைப்படக்கூடாது என்பதையும் உறுதியாய் நினைத்தாள் பாவை. அவள் மனது எந்தளவில் அடிபட்டிருந்தால் இப்படி உறவுகள் அனைத்தும் அருகிலிருந்தும் இப்படி எண்ணம் வந்திருக்கும். ஏ வாயாடி, அம்மா அவங்கள வர சொன்னாங்க, உன் கருத்து கணிப்பை அப்புறமா கூட வச்சுக்கோ. அண்ணி நான் தான் உங்க மச்சினன், நீங்க போய் அம்மாவை பார்த்துட்டு வாங்க, நாங்க நிறைய பேச வேண்டி இருக்கு என்று இனியாவை விரட்டிய ஆதிக்கு தன் அண்ணன் விவாகரத்து போட்டிருப்பது நன்றாகவே தெரிந்திருந்தது. தன் தாயின் திட்டமும் ஓரளவு தெரிந்திருந்தது. கயல் மீது ஒரு பரிதாபமும் இருந்தது அவனுக்கு. இதுவரை தன் அம்மாவை இந்த வீட்டில் யாரும் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியதில்லை. காரணம், இந்த குடும்பம் இப்போது எல்லோராலும் திரும்பி பார்க்கும்படி இருக்கிறதென்றால் அதற்கு அவரே காரணம். ஆனால் அவரின் பிசினஸ் பார்வையை தன் குடும்பத்தின் மீதும் திணிப்பதுதான் இங்கு தவறு. குடும்பம் வேறு, தொழில் வேறு. ஒரு சில விடயங்கள் நாம் நினைப்பது போல் நடக்காது. விதி என்று ஒன்று உள்ளது. நாம் தலைகீழாய் நின்றாலும் அதை எதுவும் செய்ய முடியாது. அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் தான் அம்பிகாவிடம் இல்லாமல் போனது. அது அம்பிகாவுக்கு புரியும் நாள் தான் எப்போது. காலையில் வெளியே சென்ற அசோக் வீட்டிற்கு மதியமே வந்துவிட்டான். அவன் இப்போது வருவான் என்று வாசுகி நினைக்கவில்லை. அவன் வீட்டிற்குள் நுழைந்ததும் அவன் கண்கள் துளசியை தேட அவள் சமையல் கட்டில் நிற்பதை பார்த்துவிட்டு அங்கு சென்றான். அவளோ முகம் முழுவதும் வேர்வை வடிய அதை தன் துப்பட்டாவால் துடைத்துவிட்டு சமையலை செய்து கொண்டிருந்தாள். அசோக் அங்கு வந்தது அவளுக்கு தெரியவில்லை. உள்ளே சென்றவன் சில நிமிடம் அவளையே பார்த்தான். பின் தொண்டையை செரும பயந்து திரும்பியவள் அசோக்கை கண்டதும் தன் நெஞ்சில் கை வைத்து ஒரு பெருமூச்சை விட்டாள். எச்சில் கூட்டி விழுங்கி, சார் ஏதாவது வேணுமா? அசோக் அவள் பயந்ததை ரசித்தபடியே இதழை வளைத்து சிரித்தவன் ஹம் என்ற, என்ன என்ன வேணும்னு சொல்லுங்க சார். அவள் மீண்டும் மீண்டும் சார் என்று கூற அவனுக்கு இவளை என்ன செய்யலாம் என்று தோன்றியது. பின் ஒரு காஃபி வேணும், தர முடியுமா? நீ வேலையா இருந்தா நானே போட்டுக்கிறேன். அச்சோ இல்லை சார், காஃபி தானே, நான் போட்டு எடுத்துட்டு வர்றேன், நீங்கள் போங்க. இல்லை பரவாயில்ல, நீ ஏதோ வேலையா இருக்க போல இருக்கு, நான் வெயிட் பண்ணுறேன். சரி, நீ எதுக்கு இதெல்லாம் செய்கிற? நான் அஞ்சலா அம்மா கிட்ட பேசியிருந்தேனே, அவங்க வரலையா? ஏதாவது முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா என்ன? இல்லை சார், அம்மா தான். அசோக்கு, நான் தான் ஐயா அவங்கள வேலைக்கு வரவேணாம்னு சொன்னேன். எதுக்குப்பா? அதுதான் இப்போ உன் பொண்டாட்டி இருக்காளே, அதை விட நானும் இருக்கேன் ஊடமாட ஒத்தாசைக்கு, அதுதான் அவங்கள நிறுத்திட்டேன். என்னப்பா உன் வேலையெல்லாம் முடிஞ்சா நேரத்துக்கே வீட்டுக்கு வந்துட்ட என்று வாசுகி பேச்சை மாற்ற அசோகோ துளசியை மேலிருந்து கீழ் நோக்கினான். காலையில் எழுந்ததிலிருந்து வாசுகி அவளை ஒரு நிமிடம் கூட இருக்க விடவில்லை. மாற்றி மாற்றி ஒவ்வொரு வேலையாய் சொல்ல அவளும் அதை அனைத்தையும் செய்து முகமும் உடலும் சோர்ந்து போய் நின்றிருந்தாள். காலையில் எழுந்ததும் குளித்தது. இடையில் அவளுக்கு முகம் கழுவக்கூட நேரமில்லை. மனச்சோர்வு தானே வெளியில் தெரியாது, ஆனால் உடல் சோர்ந்தால் அது எல்லோருக்குமே தெரிந்து விடுமே. அதிலும் அசோக்கிற்கு அது தெரியாமலா போய்விடும். சரி துளசி, நீ சமையலை முடிச்சிட்டு புறப்படு. எங்கப்பா போக போறீங்க? அவன் அழைத்தவளே அமைதியாயிருக்க முந்திக்கொண்டு கேட்டார் வாசுகி. வந்து சொல்றேம்மா, உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னா சொல்லுங்க, நான் வாங்கி வந்துடுறேன். ஆமா ஆமா, எனக்கும் கொஞ்சம் மாத்திரை வாங்க வேண்டியிருக்கு, ஆனா அதுக்கு நானும் வரணுமே.
தன் தாயின் குணம் தெரியாது. சரிம்மா, அப்போ நீங்களும் ரெடியாகுங்க என்றவன், துளசி காஃபி வேணாம், நீ சீக்கிரமும் வேலையை முடிச்சிட்டு புறப்படு, மழை வர்ற மாதிரி இருக்கு, நம்ம மழைக்கு முதல் போய் வரணும். ஆம் என்பது போல் தலையை ஆட்டியவள் மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தாள். அப்படி எங்கு கூட்டி போகப் போகின்றார் என்ற குழப்பத்துடனே கடகடவென சமையலை முடித்தாள். பின் சென்று குளித்துவிட்டு அசோக் வாங்கி கொடுத்த ஒரு உடையை அணிந்தவள் கீழே வர வாசுகியோ, போயும் போயும் இவள் கூட எல்லாம் போக வேண்டிய நிலைமை எனக்கு, ச்சே, என்ன செய்யறது, இவளை இங்கிருந்து துரத்தணும்னா என் புள்ளகிட்ட இவளை நெருங்க விடாம பார்த்துக்கணும். அதுக்கு முதல் நம்ம வெளியே போற விஷயத்த மிருதாவுக்கு சொல்லியாகணும். எங்கே இந்த ஃபோன் என நினைத்தபடி தன் மொபைலை கையில் எடுத்தவர் மிருதாவிற்கு அழைப்பு எடுக்க, அத்தை என்னத்த அன்னைக்கு பேசிட்டு போன பிறகு இப்போதான் என் நினைப்பு வந்துச்சா உங்களுக்கு என மிருதா பற்களை கடித்து மென்மையாக வினவ, அதப்படி என் மருமகளை நான் மறப்பேன் என பேச ஆரம்பித்தவர் இப்போது வெளியே புறப்படுவது குறித்து கூறியதும், ஹோ அந்த அளவுக்கு வந்தாச்சா, சரி நீங்க எங்க போறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க, அவளை இன்னையோட நான் இந்த ஊரை விட்டு துரத்துறேன். எனக்கும் அதுதான் வேணும்மா. சரி சரி நேரமாச்சு, நான் போனதும் உனக்கு சொல்றேன், இப்போ வச்சிடுறேம்மா.